தன்னுடைய ஆணவ போக்கால் ட்ரம்ப் உலகெங்கும் எதிரிகளை சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய நிலையில, உலக மக்களின் சாபத்தை தொடர்ந்து பெற்று வரும் நிலையில, தற்போது யூரோப் முழுவதும் ட்ரம்புக்கு எதிராக மாறி வருகிறது. ஐரோப்பாவினுடைய ஒவ்வொரு நாடும் ட்ரம்பினுடைய திட்டங்களுக்கும் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளுக்கும் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றது. ஏற்கனவே Denmark தன்னுடைய உறவுகளை யுஎஸ்ஓடு அமெரிக்காவோடு முடித்துவிட்ட நிலையில, சரி பலப்பிரயோகம் வேண்டாம், அமைதி பேச்சுவார்த்தையை நடத்தி Denmark கை பெறுவதற்கு நான் முயற்சிப்பேன் என்று இரு தினங்களுக்கு முன்பு ட்ரம்ப் சொல்லி இருந்ததையும் Denmark திட்டவட்டமாக மறுத்துவிட்டது. எந்த பேச்சுக்கும் இடமில்லை, கிரீன்லாந்து சம்பந்தமாக அமெரிக்காவோடு நாங்கள் எந்த பேச்சையும் பேச விரும்பவில்லை, அந்த கிரீன்லாந்து என்பது எங்களுடைய மண், அது எங்களுடைய மண்ணாகவே இருக்கும் என்று Denmark திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. அது மாதிரி யூரோப்பிய யூனியன் முழுவதும் அமெரிக்காவிற்கு எதிரான ஒரு நிலை உருவாகி வருகிறது. அதன் ஒரு கட்டமாக ஐரோப்பா ஐரோப்பிய யூனியன்ல உண்டான பல நாடுகள் அமெரிக்காவினுடைய அந்த பாண்டுகளை வைத்திருக்கிறது. அமெரிக்காவினுடைய அந்த வங்கி வெளியிட்ட பணங்களை கொடுத்து அந்த பாண்டு பத்திரங்களை வாங்குவாங்க இல்லையா, அந்த பத்திரங்களை வைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட அந்த பத்திரங்கள் ஐரோப்பாவில் மட்டும் எயிட் பாயிண்ட் ஒன் ட்ரில்லியன் அளவிற்கு இருக்கிறது என்றும், இந்த அமெரிக்க பாண்டுகளை நாங்கள் விற்கப் போகிறோம் என்றும் என்றும் அந்த ஐரோப்பிய யூனியனுடைய பல நாடுகள் அறிவித்திருக்கிறது. அந்த எயிட் பாயிண்ட் ஒன் ட்ரில்லியன் அளவிலான பாண்டுகளை விற்குகின்ற பொழுது அது அமெரிக்காவினுடைய அந்த பொருளாதாரத்துல மிகப்பெரிய வீழ்ச்சியை ஏற்படுத்தும் என்பது திண்ணம். இது ட்ரம்புடைய நடத்தையினால ட்ரம்புடைய அந்த இது நாட்டுக்கு ஏற்படக்கூடிய கேடுகளில் ஒன்றாக இருக்கிறது. அது மாதிரி காசாவில் ஒரு அமைதி கவுன்சில் ஏற்படுத்தி வச்சிருக்காரு இல்லையா, அந்த அமைதி கவுன்சில்ல இணையுமாறு ஜெர்மனுக்கு இவர் கொடுத்த அழைப்பை ஜெர்மன் நிராகரித்து விட்டது. ட்ரம்புடைய தலைமையில் இருக்கக்கூடிய எந்த கவுன்சிலையும் நாங்கள் இணைய போவதில்லை என்றும் ட்ரம்புடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்க போவதில்லை என்றும் ஜெர்மன் திட்டவட்டமாக அறிவித்திருப்பதன் மூலம் ட்ரம்புடைய மரியாதை இவ்வளவுதான் என்பதை காட்டியிருக்கிறது. ட்ரம்மு பல இடங்கள்ல ஆணவமாக பேசி வர்றார் இல்லையா, அந்த பேச்சில் ஒன்று டாவோஸ்னு ஒரு உலக மாநாடு நடந்தது. அதில் பல உலக தலைவர்கள் கலந்து கொண்ட அந்த மாநாட்டில் சுவிட்சர்லாந்து நடந்தது. அதுல இவர் பேசுறாரு, நாங்கள் இல்லை என்றால், நாங்கள்னாக்கா அமெரிக்கா இல்லை என்றால் ஐரோப்பா என்று ஜெர்மன் மொழியைத்தான் பேசிக் கொண்டிருக்கும், ஹிட்லருடைய ஆதிக்கத்தில் தான் இருந்திருக்கும், ஹிட்லருடைய வம்சாவளிகள் தான் ஆண்டு கொண்டிருப்பார்கள். ஆக அமே அந்த ஐரோப்பாவிற்கு சுதந்திர காத்தை காற்றை சுவாசிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றுக் கொடுத்தவர்கள் நாங்கள், எங்களோடு நீங்கள் நிச்சயம் மோதாதீர்கள் என்ற கருத்துல தாவோஸ் மாநாட்டில் அவர்கள் செய்தார்கள், பேசி இருக்கிறாரு. அது மாதிரி இந்த நேட்டோன்னு ஒரு கூட்டமைப்பு இருக்கு இல்லையா, அந்த நேட்டோ கூட்டமைப்பிலிருந்து வெளியேறுவதற்கும் அதை உடைப்பதற்கும் நான் தயங்க மாட்டேன், எனக்கு கிரீன்லாந்து தான் முக்கியம் என்ற ஒரு அந்த அமைப்பில் அவர் பேசியிருப்பதும் மிகப்பெரிய கண்டனத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அது மாதிரி ஐரோ இந்த யூரோப்பிய யூனியன் வந்து ஒரு முடிவை அறிவித்திருக்கிறார். முதல்ல சொன்னது மாதிரி இந்த அமெரிக்காவினுடைய அனைத்து ட்ரேடையும் அனைத்து அந்த வணிக ஒப்பந்தங்களையும் நிறுத்தி தடுத்து நிறுத்திவிட்டது. தற்போதைய நிலையில அமெரிக்காவோடு எந்த ஒப்பந்தங்களையும் நாங்கள் செய்வதற்கு விரும்பவில்லை என்று யூரோப்பிய யூனியன் அறிவித்திருக்கிறது. அது மாதிரி சீனாவிலும் உள்ளவர்கள் அமெரிக்க பாண்டை வைத்திருக்கிறார்கள். அவர்களும் பல மில் பல ட்ரில்லியன் மதிப்புள்ள அமெரிக்க அந்த பாண்டுகளை விற்பதற்குரிய முயற்சியில் இருக்கிறார்கள். இதனால இந்த அமெரிக்காவுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அந்த ட்ரம்முனுடைய நடத்தையினால.